இப்போது கப்பு டாட்டு வந்து எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ ஷார்ப்பாக, அதாவது வந்து தேகம் மெலிவான தேகம் உள்ளவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு அதிகமாக உள்ளவங்களுக்கும் எப்படி வந்து டாட் போடணும், அதாவது வந்து டாட் பகுதி வந்து ரொம்ப வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப லூஸ் வருது, தனியாக நிற்கிது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ஃப்ரண்ட் பகுதியில் வரக்கூடிய இந்த டாட்டோட அமைப்பை வந்து நம்ம எப்படி வரைஞ்சி டாட் பிடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அமையும். ஸோ அதில் வந்து எப்படி வச்சா ஷார்ப்பாக வரும், எப்படி வச்சா வந்து ஷார்ப்பாக இல்லாமல் வளைஞ்சு வரும், ஸோ இந்த இடத்துல லூஸ் வர்றதுக்கு என்ன காரணம், அந்த டாட்டோட அளவு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தான் இதில் நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து இந்த அளவு ப்ளவுஸை வச்சு சொன்னால் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் பேசிக்காக எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நார்மலாக நம்ம பிடிக்கக்கூடிய அளவு நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கு வந்து முதல்ல நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் இந்த பேக்கோட அளவு ஃபுல்லாக எல்லாமே மார்ஜின் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதற்கு அடுத்து நீங்கள் செய்யக்கூடியது என்னென்னா இந்த கழுத்தோட முன்பகுதியோட அளவு மற்றும் இங்கே மேலே பிடிமானத்துக்கு உண்டான அளவு இது சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். ஓகேங்களா? அது கழுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவு வந்து இருக்குது, இது வெட்டக்கூடிய அளவு. ஸோ ஒரிஜினலாக இந்த ப்ளவுஸில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஓகேங்களா? நல்லா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல வரும்போது கரெக்டாக உள்ள பிடிமானம் இது வந்து இப்போ வந்து ப்ளவுஸ் தச்சு பிடிமானம் இருக்குது, இங்கே வந்து பிடிமானம் இல்லாமல் வந்து துணி எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அப்போ வந்து கழுத்தோட பகுதி வந்து கரெக்டாக வரக்கூடிய விஷயம் இதுதான். ஸோ பிடிமானம் வரும்போது இந்த இடத்துல வந்து நம்ம பிடிக்கிறோம்னா இது வந்து கரெக்டான அளவு. இதே வந்து நம்ம இப்படி தள்ளி வச்சோம்னா அளவு மாறிடும். ஓகேங்களா? ஸோ கப் ஷேப் வந்து மேலே ஏறிடும். ஸோ பிடிமானத்துக்கு உண்டான அளவு எப்படி வரணுமோ ஸோ அந்த அளவு தான் வந்து நம்ம வந்து இப்போ வந்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து நம்ம வந்து வைக்கக்கூடியது இந்த கப் ஷேப்போட அளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த ஃப்ரண்ட் பாகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல வரக்கூடியது இந்த டாட். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த டாட் வந்து வரும். இந்த டாட் இந்த இடத்துல வருதுன்னா இதுக்கு வந்து துணி வந்து இங்கே வந்து வேணும். இது வந்து பட்டியோட அளவு. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த டாட்டுக்கு வந்து துணி வேணாம் அப்படின்னா, அந்த டாட்டு வந்து வேணாம் அப்படின்னா இந்த அளவு போதும். ஆனால் வந்து யாருக்குமே வந்து இந்த மாதிரி டாட் இங்கே பிடிக்காம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து யாருமே ப்ளவுஸ் போட மாட்டாங்க. அதனால் இங்கே பட்டிக்கு பிடிக்கக்கூடிய அளவும் இந்த டாட்டுக்கு சேர்த்தும் இந்த டாட்டுக்கும் சேர்த்து 3/4 இன்ச்சு அளவு. ஓகேங்களா? ஸோ 3/4 இன்ச்சு அளவு வந்து இதில் வந்து வச்சுக்கணும். ஸோ கழுத்தோட அளவு கரெக்டாக வச்சுக்கணும், அதுக்கப்புறம் பட்டியோட அளவு கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ அதுலேருந்து 3/4 இன்ச்சு அளவு இங்கே உள்ள பிடிமானத்துக்கும் இந்த கால் கால் அரை இன்ச்சு, இங்கே வந்து 1/4 இன்ச்சு, இது எல்லாத்தையும் சேர்த்து 3/4 இன்ச்சு அளவுக்கு இந்த இடத்துல வந்து வச்சுக்கணும். ஸோ இதுலேருந்து 1.5 இன்ச்சு அளவு. ஓகேங்களா? 1.5 இன்ச்சு அளவு இதுதான் கப் ஷேப்போட அளவு.
முன் கட்டிங்கோட உயரம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய என்னென்னா இதில் இந்த சென்டர் டாட்டோட அளவு. ஸோ இது எல்லாமே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முக்கியமானது தான். அதனால் வந்து இதை கவனமாக பாருங்கள். இப்போ டாட் வந்து பிடிக்கும்போது இதில் பாருங்கள், இங்கே உள்ள பிடிமானத்துக்கு உண்டான அளவு கரெக்டாக இங்கே பிடிமானம் பிடிக்கக்கூடிய அளவு 4.5 இன்ச்சு. ஓகேங்களா? பிடிமானத்தோடு சேர்த்து 4.5 இன்ச்சு வருது. அதுவே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டி முடியக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டி இங்கே உள்ள பிடிமானத்தோடு சேர்த்து இங்கே வந்து 3.5 வருது. ஸோ இங்கே 4.5, இங்கே 3.5, இந்த ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து 4.5 இன்ச்சுக்கு வந்து நான் வந்து மிடில் டாட்டுக்கு நான் வந்து அளவு வந்து போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து இதில் அந்த ஃப்ரண்ட்டு முன் கட்டிங்கோட உயரம் எவ்வளோ இருக்குங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், மிடில்லேருந்து வச்சு பார்த்தோம்னா இங்கே வந்து 13.5 இன்ச்சு வருது. ஸோ 13.5 இன்ச்சு வந்துச்சுன்னா இப்போ வந்து 13.5 இன்ச்சு வந்துச்சுன்னா இதில் வந்து 13 இன்ச்சு இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். 13 இன்ச்சு இதில் இருந்தால் நம்ம வந்து இதில் 13.5 இன்ச்சு வச்சது கரெக்டு தான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இது எல்லாமே செக் பண்ணணும். பண்ணால் தான் நம்ம வந்து நமக்கு தேவையான ப்ளவுஸ் டாட்டோட அளவு கரெக்டாக வந்து எப்படி வரணுங்கிறத நம்ம வந்து யூகிக்க முடியும். ஓகேங்களா? 13.5 வருது. இப்போ வந்து இதில் வந்து 13 இன்ச்சு வருது. பார்த்தீங்களா? இந்த முன்பாகம் வந்து கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறனால லேசாக இழுத்து அதை அளக்கணும். கரெக்டாக டாட் எந்த இடத்துல முடியுதோ, இந்த சென்டர் டாட் முடியுதோ அந்த இடத்துல தான் அளக்கணும். 13 இன்ச்சு வருது. நம்ம வந்து இங்கே 13.5 இன்ச்சு வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த டாட்டோட அளவு. ஓகேங்களா? இந்த அளவு வந்து மிடில் அளவு, இது கரெக்டாக வரும். ஓகே, இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம 3.5 இன்ச்சு வச்சோம் இல்லையா? ஸோ 3.5 இன்ச்சு அதுக்கு வந்து டாட் முதல்ல எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கணும். மெயினாக டாட் வந்து இதில் எவ்வளோ இருக்குன்னா இதில் வந்து கண்டிப்பாக 1.5 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து 1.5 இன்ச்சு அளவு. ஓகேங்களா? பாருங்கள், 1.5 இன்ச்சு. ஸோ இதில் வந்து 1.5 இன்ச்சு இப்படி பிடிச்சிட்டோம். இந்த பக்கமும் 1.5 இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து நம்ம இங்கே ரவுண்ட் ஷேப் எடுக்கக்கூடிய இடம் இதுதான். இங்கே வந்து 3.5 இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்க்கணும். பாருங்கள், 3.5 இன்ச்சு கரெக்டாக வருது. அப்போ இது வந்து கரெக்டு. ஓகேங்களா? இந்த அளவு கரெக்ட். இதை வந்து சைடில் வந்து எவ்வளோ வரணுங்கிறத நான் நிறைய வச்சு காமிச்சிருக்கேன், இருந்தாலும் இதுலேயே வந்து காட்டுறேன். பாருங்கள், இந்த ஆம்கோல் அளவு, பிடிமானம், இது வெட்டக்கூடிய அளவு, இது பிடிமானம். இங்கே வந்து இது ஒரிஜினல் அளவு, இது வந்து வெட்டக்கூடிய அளவு. ஓகேங்களா? இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதோட சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து இந்த ப்ளவுஸில் என்ன இருக்கோ ஒரிஜினல், அதை வந்து நம்ம வந்து இதில் வந்து இப்போ வந்து கரெக்டாக வந்து மார்ஜின் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த டாட்டுக்கு என்ன அளவு வச்சாலும் இந்த கழுத்தோட அமைப்பு வந்து நீங்கள் இதில் வந்து ஸ்கொயர் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இந்த அமைப்பு வந்து நல்லா தெளிவாக தெரியும். அதனால தான் இதை வந்து வரைஞ்சி காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த டாட்டோட அமைப்பு எல்லாமே வந்து கரெக்டாக வந்துருச்சு. இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கப் லூஸ் வந்து இவங்க வந்து லூஸ் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டாட்டோட உயரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஓகேங்களா?
அதுக்கு என்ன பண்ணுறோம், மேலே வந்து ஷோல்டர் பிடிமானத்தோட அளவு இந்த அளவு. ஓகேங்களா? 1/4 இன்ச்சு பாயிண்ட். இதுலேருந்து நம்ம இப்படி வைக்கணும். பிடிமானத்தோட அளவு பாருங்கள், இப்படி வச்சோம்னா பார்த்தீங்களா, இதை வந்து இழுத்துறக்கூடாது. கொஞ்சம் இந்த கிராஸ் கட்டிங்னால வந்து இழுத்து வரும், அதனால் அந்த மாதிரி வந்துடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல முடியுது. ஸோ இங்கே பாருங்கள், பிடிமானத்தோட அளவு இங்கே தான் வருது, கரெக்டாக வருது. இங்கே டாட்டோட அமைப்பு இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே முடியுது. அதாவது இது வந்து ஒரிஜினல் பிடிமானம். இதை தான் அளவு, 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு. ஸோ இப்போ வந்து நீங்கள் ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை வந்து இங்கேயும் வச்சுக்கிங்க, இங்கேயும் வச்சுக்கிங்க, கரெக்டாக வந்துருக்கு. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு டாட் வந்து ஷார்ப்பாக வரணும். உங்களுக்கு வந்து கப்பு லூஸ் வருதுன்னா, உடம்பு கம்மியாக இருந்தால் இப்போ பாருங்கள், இது வந்து அதிகமாக உள்ளவங்களுக்கு உண்டான அளவு. ஓகேங்களா? இது பாருங்கள், இதுலேருந்து இப்படி நேராக வழக்கமாக நம்ம பிடிக்கக்கூடிய அளவு. இப்போ நான் உங்களுக்கு மார்ஜின் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுலேருந்து 1 இன்ச்சு, 1 இன்ச்சுக்கு முன்னாடி இந்த டாட், இங்கேருந்து 1.5 இன்ச்சுக்கு, 2 இன்ச்சுக்கு முன்னாடி அல்லது 1.75 இன்ச்சு. இதுதான் வந்து டாட்டோட அமைப்பு. இந்த டாட்டோட அமைப்பு வரையும் போது அக்கண்ணா மாதிரி இருக்கணும், பார்க்குறதுக்கு அக்கண்ணா ஷேப்பில் இருக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து எப்படி வச்சா உடம்பு உள்ளவங்களுக்கு டாட் எப்படி வச்சு கரெக்டாக பிடிக்கணும், இதே அளவு தான். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து உடம்பு இருக்கும், அதாவது வந்து கப் சைஸ் வந்து அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து கப் சைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து இதை வந்து கப் லூஸ் வராமல் எப்படி பார்த்துக்கணும்னா, இப்போ வந்து இவங்களுக்கு வந்து உடம்பு வந்து அதிகமாக இருக்குது, அதனால வந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து இதில் வந்து டாட் வந்து அளவு உள்ளது பிடிச்சிக்கிறோம். இப்போ இவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து கச்சிதமாக இருக்கும். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து உடம்பு இல்லை அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த டாட்டோட அளவு ரொம்ப உடம்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 1 இன்ச்சு ஆக்கிக்கலாம். ஓகேங்களா? டாட்டோட உயரம் மாற்ற தேவையில்லை. அது இல்லை கொஞ்சம் நார்மலாக இருக்காங்கன்னா 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இங்கே 1 இன்ச்சு வச்சுக்கலாம், இங்கே வந்து திரும்ப 1/4 இன்ச்சு 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போது இந்த மார்ஜின் பாருங்கள், இந்த டாட்டோட அமைப்பில் உயரத்தில் எந்த மாற்றமும் வரல. உடம்பு கம்மியாக உள்ளவங்களுக்கு இந்த அளவு டாட் பிடிச்சா போதும், 1 இன்ச்சு. மீடியமாக உள்ளவங்களுக்கு 1.25 இன்ச்சு டாட். ஓகேங்களா? ஓகேங்களா? ரொம்ப உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கப் சைஸ் கொஞ்சம் அதிகமாக வேணுங்கிறவங்களுக்கு இந்த பெரிய டாட். பட் வந்து இருந்தாலும் வந்து அவங்களுடைய டாட்டோட அளவு வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இந்த லூஸ் வரும்போது என்ன பண்ணுவோம், கம்மியாக நம்ம டாட் பிடிக்கும்போது இந்த பக்கமும் கொக்கி பீஸ் வர இடத்துலையும் சைடு போகிற இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணி வந்து கழிஞ்சிரும். அதே போல் நீங்கள் டாட் வந்து பிடிக்கக்கூடியது, நீங்கள் வந்து கப் லூஸ் வருதுன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து கப் லூஸ் வருது அப்படின்னா இந்த இடத்துல வந்து அரை இன்ச்சு. ஓகேங்களா? அரை இன்ச்சு அளவுக்கு டாட்டோட அமைப்பு அரை இன்ச்சு வச்சுக்கணும். இதே வந்து கப் லூஸ் வந்து அவங்களுக்கு வந்து தேவையில்லை, துணி வந்து அதிகமாக தேவையில்லை, கம்மியாக தான் வேணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி, அதாவது வந்து உடம்பு கம்மியாக உள்ளவங்களுக்கு, ஓகேங்களா? உடம்பு கம்மியாக உள்ளவங்களுக்கு கம்மியாகவும், உடம்பு அதிகமாக உள்ளவங்களுக்கு அதிகமாக பிடிச்சா தான் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் லூஸ் துணி வந்து அதிகமாகும். ஸோ இந்த இடத்துல அதிகமாக டாட் பிடிக்கும் போது இந்த லூஸ் அதிகமாகும் போது கப் ஷேப் வந்து நல்லா ஷேப்பாக இருக்கும். உடம்பு கம்மியாக உள்ளவங்களுக்கு நம்ம வந்து டாட் இங்கே பிடிச்சிட்டோம்னா, பெருசாக வந்து பிடிச்சிட்டோம்னா இந்த துணி வந்து தனியாக நிற்கும். ஓகேங்களா? இந்த தனியாக நிற்கும் போது இங்கே கப் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லூஸ் இருக்கும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உடம்பு வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா அதிகமாக பிடிச்சி இந்த இடத்துல வந்து இந்த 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 பார்ட்டை வந்து கொஞ்சம் வந்து பெரிய சைஸுக்கு வந்து கொண்டு வரணும். இதுவே வந்து உடம்பு அவங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது, உடம்பு இல்லை நார்மலாக தான் இருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட்டோட அளவை குறைச்சி இந்த டாட்டோட அளவையும் குறைச்சி இங்கே வந்து மீதி உள்ள துணி வந்து சைடில் வந்து தைக்கும் போது வந்து அதை வந்து கரெக்ஷன் பண்ணி விட்டுருணும். ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் டாட், இந்த டாட் வந்து நீங்கள் எந்த மாற்றமுமே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் டாட் மெர்ஜின் பண்ணி இதை வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். ஸோ வெட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து இந்த டாட் வரக்கூடிய ப்ராப்ளம் வந்து வராது. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து பாசிபிளான ரிசல்ட்டு தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த டாட் பிடிக்கும் போது இதில் வந்து சைடில் சில பேர்த்துக்கு வந்து துணி நிறைய தேவைப்படும். அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ ஒரிஜினலாக இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து டாட் பிடிக்கிறோம் அப்படின்னா இப்போ வந்து சைடில் எவ்வளோ துணி வேணும் பாருங்கள். இந்த டாட்டோட அளவு வந்து இங்கேயோட முடியுது. பட் நமக்கு துணி வந்து இவ்வளோ தேவை அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு வந்து துணியை வந்து சேர்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ சேர்த்துக்கிட்டு இதில் வந்து அதாவது எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த அளவுகள்லாம் நம்ம செக் பண்ணிட்டோம்னா, இந்த செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிட்டோம்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸை தைக்கும்போது சரி, வெட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ப்ளவுஸுக்கு என்ன என்ன வேணுமோ அதை ஏற்றுக்கொள்ள அந்த அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த டாட்டோட அமைப்பை வந்து மாற்றிக்கலாம். எல்லாமே வெட்டும் போதே சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கரெக்டாக வரும். ஸோ இதில் வந்து மேலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு லூஸை குறைக்கணும் அப்படின்னா இது லேசாக வந்து இந்த பாருங்கள் 1/4 இன்ச்சு அளவுக்கு இது வந்து ஷேப் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இது கிராஸ் கட்டிங் கொஞ்சம் 1/4 இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் பாருங்கள், இருந்தாலும் டாட்டோட அளவு குறையக்கூடாது இல்லையா? 1/4 இன்ச்சு அளவு கம்மியாக இருந்தாலும் இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் வரும்போது இழுத்து நல்லா கிச்சனு வந்து அவங்களுக்கு வந்து அமைப்பு கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. ஸோ இந்த நான் சொன்ன விஷயத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் திரும்பவும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ளவுஸ் சிறப்பாக அமைய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.